ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என் செல்லமே. நிராகரித்து விடாதே. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்று சொல்ல, இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான பதிவுதான் இது. அதற்கு முன்பு முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் நடத்தி காட்டுவேன் இந்த முருகப்பெருமான். உண்மையான அன்பு என்றால் அதிகம் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். இவற்றில் எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் வெறும் நடிப்பாகத்தானே இருக்கும். பேசுகின்ற வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடத்தில் உன் திறமையை மறைத்துக்கொள், இல்லை என்றால் அதிக பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். ஆம் செல்லமே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் இரு, நீ மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் நீ தனியாக நிற்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் தனியாக துணிந்து நில். அந்த இடத்தில் பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்கிறது. நீ கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது கூட எளிதுதான், தனியாக நிற்கத்தானே உனக்கு தைரியம் வேண்டும். அப்பொழுது நீ வாழ்க்கையில் தனியாக நிற்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் துணிந்து நில், தைரியமாக இரு. இருக்கிற காலமோ குறைவு, இருக்கின்ற காலமோ குறைவு. இதில் அடுத்தவனை பற்றி யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. உன்னை உதாசீனம் செய்தவர்களுக்கு செய்தவர்களை நினைத்து கலங்கிறதுல பலன் எதுவுமே இல்லை. நிச்சயமாக அதில் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. பல பிரச்சனைகள் வருவதை தடுப்பதே இதுதான். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சோடு போராடு. ஆம் செல்லமே, தன்னம்பிக்கையோடு நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். கட நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். அதை நீ உதறி தள்ளும் வரை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? பொறுமைதான் என் செல்லமே, பொறுமையே மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் நிதானமாக போராடி நீ நீயாகவே இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் நீ பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். உன் புன்னகையும் மௌனமும் மட்டுமே மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும்.
நான் சொல்வது புரிகிறதா? இந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றி தருவேன். எதற்காக வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? அமைதியாக இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு உன் நம்பிக்கையை பலப்படுத்துவதற்காகத்தான் பல நிகழ்வுகள் உன்னிடத்தில் நடத்தி காண்பித்தேன். என் செல்லப்பிள்ளை, நீ எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கு இழ தீங்கு இழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாய் அமைப்பது என்பது ஒரு அப்பாவாக எனக்குத்தானே தெரியும். ஆம் செல்லமே, உனக்கான பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. தாமதமாகிறது தாமதமாகிறது என்று தவிக்காதே, தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நல்லதையே நினை, நல்லதையே செய்யு, நல்லதையே பேசு. மற்றவற்றை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினை வினைதான் இப்பொழுது உனக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதை அதில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாமே சரியாகிவிடும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும் என் செல்லமே. இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். இந்த நல்ல செய்தி இந்த காலை பொழுதில் நீ நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். என்னை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. இனி தைரியமாக இரு. உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்க வைப்பேன். நான் உன்னுடன் தானே இருக்கிறேன். உன் பிரச்சனைகளை எண்ணியே உன் வாழ்நாளில் உள்ள நிம்மதியான சூழலை இழந்து விடாதே. பிரச்சனைகளையே நாளுக்கு நாள் வளர விடாதே. அது உன் நிம்மதியை எவராலும் தடு திருப்பவும் திருப்பி தர முடியாது. அது உன் நிம்மதியை யாரும் வாங்கி கொள்ள முடியாது. எந்த ஒரு பிரச்சனையினாலும் எதிர்கொண்டு அதை போராடி அதை எதிர்கொண்டு பார். நிச்சயமாக அதில் ஒரு திருப்பம் கிடைக்கும், அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். நீ உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு, ஐயோ பிரச்சனை நடந்துவிட்டது என்று சோகமாய் இடிந்து போய் உட்கார்ந்திருப்பது தான் தவறு.
உன்னை ரணப்படுத்திய காயப்படுத்திய அவமானங்களும் உன் மனக்காயங்களும் நீ வடித்த கண்ணீரும் அர்த்தமில்லாமல் போகாது. அதற்கு தக்க பதில்கள் யார் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழல்கள், நீ கடக்கும் தூரம் இவையெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பட்சத்தில் ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கின்றாய்? உன் வாழ்வில் உன்னை இன்னும் வியப்பூட்டும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஏன் நிறைய சந்தோஷங்களும் இருக்கின்றது. இதுதான் உன் தலை விதியையே மாற்றும் அருமையான நல்லதொரு வாக்கு. உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உனக்கான பல நல்லதொரு செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நிச்சயமாக அதை நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். உன்னிடத்தில் முக்கியமான ஒரு ஒரு சொல் ஒன்று சொல்லத்தானே இந்த முருகப்பெருமான் வந்துள்ளேன். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் இந்த முருகப்பெருமானால் எழுதப்பட்டதுதான். உனக்கு அனைத்தும் இந்த உன் தலைவிதி மாற்றும்படியே தான் நடக்கும். நிச்சயமாக உன்னுடன் தான் நான் இருப்பேன். நீ நல்லதை செய், நல்லது மட்டுமே நடக்கும். நான் சொல்வதை புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே. ஏனென்றால் நான் உனக்காகத்தானே போராடி கொண்டிருக்கின்றேன். முதலில் இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் செல்லமே. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உனக்கானதை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.